என்ன அப்படி நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர் காலத்தில் அடிமை என்றது நாடு முழுவதும் பரவி இருந்தது. அப்படி நாடு முழு நாடு முழுவதும் பரவி இருந்த அடிமைத்தனத்தில் யாரும் யாருக்கிட்டையும் பேச முடியாது, எந்த கருத்தையும் பொதுவா எடுத்து சொல்லிட முடியாது. அப்படி ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா பிரிட்டிஷார் முதல்ல வந்து உங்களை பேசுனவங்களை முதல்ல சுட்டு கொன்னுடுவாங்க. அது ஏன்னா அடிமையின் ஒரு உச்சகட்டமான ஒரு சூழல் பொருந்தி இருந்த காலம் அது. இப்படிலாம் நம்மளுடைய இந்திய மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சில நிமிடங்களிலும் தங்களுடைய இன்னுயிரை ஈத்துக் கொண்டே வருகிறார்கள். நாட்டுக்காக பல பேர் இந்த பிரிட்டிஷ்காரர்களின் ஆதிக்கத்தில் பல உயிர்களும் பல இனங்களும் நம்மளுடைய மூதாதையர்களாக இருந்த இந்திய மக்கள் அனுபவித்து வந்தார்கள். இதற்கெல்லாம் ஆங்காங்கே குரல் கொடுக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக பல வகையில் பல தலைவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சட்ட போராட்டம் என்பது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் முழு முதல் அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை நம் மக்களுக்காக, நம் மக்கள் இந்தியா முழுவதும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகவும், அந்த சுதந்திரத்திலையும் சமூக நீதி, சமநிலை, பண்பாடு, ஒழுக்கம் ஆகியவற்றில் மேம்பட்டு வாழ்வதற்காகவும் ஆங்கிலேயரிடம் நம்மளுடைய காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள், அடுத்ததாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஜவஹர்லால் நேரு முதல் பிரதமர், அடுத்ததாக டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்தான் இந்த வரைவு சட்டக்குழுவின் தலைவராக அன்றைய சூழலில் இருந்த பிரதமர் நியமித்து இந்த குழுவை எதுக்காக அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய மக்கள் விடுதலைக்கு பிறகு சட்டத்தின் முன் அனைவரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் அனைத்து வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு அரசியல் சாசன குழுவின் தலைவராக அம்பேத்கர் அவர்களை நியமனம் செய்கிறார்கள். அம்பேத்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமைசாலி. இப்பெல்லாம் நம்ம கிட்ட ஒரு வேலை கொடுத்தோம்னா, ஏங்க எனக்கு இந்த வேலை கொடுத்தீங்க, நான் இது செய்யணுமா அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்போம். ஆனா அந்த மாமனிதர் இந்த அரசியல் சமைப்பு என்ற அந்த சட்ட புத்தகத்துல ஏறக்குறைய ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி அறுபது வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கனிவோடு தெரிவிக்கிறேன், ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி அறுபது வார்த்தைகள் நமது இந்திய அரசியலமைப்பு சாசன புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதை யாரோடு ஒப்பிட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அரசியல் சாசன அந்த சட்ட புத்தகத்துல வெறும் நாலாயிரம் வார்த்தைகள் தான் இருக்கு. அதை விட நம்மளுடைய இந்திய சாசன அரசியலமைப்பு சாசன புத்தகத்தின் இது வந்து முப்பது மடங்கு நம்மளுடைய சாசன புத்தகம் சொற்களால் நிரம்பி உள்ளது. அது ஏன் அவ்வளோ வார்த்தைகள் சொல்லணுமா அப்படின்னா, இந்தியாவில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் எந்த சூழலிலும் சுதந்திரம் என்பது அவர்களுக்கு முழுமையாக சேர்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கோடும் அனைவரும் சமூக நிலை, பண்பாடு, கலாச்சாரம், ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு சட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அம்பேத்கர் அவர்கள் அனைவரது பார்வையிலும் யாரையும் விடுபடாமல் எவருடைய எண்ண ஓட்டத்திலும் இருந்து இது ஏன் வந்தது அப்படின்ற கொஸ்டினே ஏற்படாத வகையில் மிகவும் கனிவோடு மிகவும் பணிவோடு சூப்பரா அதை சமர்ப்பிச்சிருக்காரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, இப்போ இந்த வார்த்தைகளை சொன்ன ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி அறுபது வார்த்தைகள் கொண்ட அரசியல் சாசன புத்தகத்தை தான் நம்ம இப்போ சட்டமா இருக்கு. இதுல இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அரசியல் சாசனத்துல சிற்பிகள்லாம் எப்படி சிலையை செதுக்குறாங்களோ அது மாதிரி இந்த அரசியல் சட்டமைப்பு புத்தகத்தை இவரு சிற்பி மாதிரி செதுக்கிறதால இவரை அம்பேத்கரை நாம் மனிதமா நாம் எப்படி மனித தெய்வமாக போற்றக்கூடிய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சாசன சிற்பி என அனைவராலும் போற்றப்படுகிறார். அடுத்ததா இந்த அரசியல் சாசனை பத்தி நம்ம என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இது முழுமையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அரசிடம் சமர்ப்பிச்சுட்டாங்க. ஆனா இது செயல்பாட்டுக்கு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் நாள் அன்று தான் செயல்பாட்டுக்கு வந்தது. அதாவது ஜிஓ பாஸ் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் நம்ம குடியரசு தின நாளாக இன்று வரை நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அது மட்டும் அல்ல, இந்த அரசியல் சாசன புத்தகத்துல இருக்கிற ஒரு கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ஒரு சந்தேகத்தை கேட்டாலும் அந்த சட்டத்துல விளக்கமா சொல்லியிருக்கு. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்முடைய பாரத குடியரசுத் தலைவர் அவர்கள் திரௌபதி முர்மு அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகள் கொண்ட ஒரு பட்டியலை அனுப்பியிருந்தாங்க. அது எதை சம்பந்தமா பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மாநிலத்திலும் பொறுப்பில் உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் ஒரு முரண்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு சில மாநிலங்களில் நிகழ்ந்து வருகிறது. இதுக்கு நீங்க தீர்வு சொல்லுங்க, இதுல எனக்கே சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதினான்கு வகையான கேள்வியை மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்புறாங்க. போன வாரம் தான் உச்சநீதிமன்றம் அதுக்கு தீர்ப்பு சொல்றாங்க. அந்த பதினான்கு கொஷினுக்கும் அதுல தீர்ப்பை தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை எதை பார்த்து சொன்னாங்கன்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் சமர்ப்பிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு புத்த-, புத்தகத்துல அதற்கு தெளிவாக குறிப்புகள் அடங்கி இருக்கு. இது எதுக்காக சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எழுபத்தி ஐந்து வருட பவள விழா ஆண்டை கொண்டாடிய போதிலும் ஒரு பிரச்சனைக்கு எழுபத்தி ஐந்து வருடம் பிறகு ஏற்பட்டால் அதற்கு தீர்வு எழுபத்தஞ்சு வருடம் முன்னாடி சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு புத்தகத்துல தெளிவா எழுதியிருக்காங்க. இன்னும் நூறு வருடம் எடுத்துக்கொண்டாலோ அல்லது இருநூறு வருடங்கள் எடுத்துக்கொண்டாலோ அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் போய் நின்னீங்கன்னா அதுல தெளிவான விளக்கமும் தெளிவான பிரச்சனைக்கு உண்டான தீர்வும் அடங்கி இருக்கிறது. ஆகவே இது ஏதோ சாதாரண புத்தகம் என்று யாரும் கருத வேண்டாம். ஒரு முஸ்லீம் அவர்களுக்கு எப்படி குரான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக இருக்கிறதோ, ஒரு இந்துக்களுக்கு எப்படி ஒரு பகவத்கீதை சொத்தாக இருக்கிறதோ, எப்படி கிறிஸ்தவர்களுக்கு வந்து பைபிள் ஒரு சொத்தாக இருக்கிறதோ, அத்துணை இந்திய குடியரசில் பங்களிப்பு கொண்டிருக்கிற அத்துணை குடிமகன்கள் வீட்டிலும் இந்த அரசியல் சாசன தொகுப்பு அடங்கிய புத்தகம் நீங்கள் அவசியம் வைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. இதை ஏன் நம்ம வச்சிருக்கணும்னு பாத்தீங்கன்னா, இதுல அனைத்து பிரச்சனைகளுக்கும் சட்ட ரீதியா தீர்வு இருக்கு. இந்தியாவில் வசிக்கின்ற நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் ஏதாவது இந்த அரசாங்கத்தை நடத்துபவர்கள் மீது ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா நம்ம சட்ட ரீதியா எதிர்கொள்ளலாம். அதுக்கு நம்ம எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. அதுதான் இந்த அரசியல் சாசன புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. மேலும் இதை பத்தி சிறப்பா சொல்றதுக்கு எனக்கு பின்னால் ஒரு பதினோரு பேர் ஆவலோட காத்துன்னு இருக்காங்க.
இறுதியாக ஒரு பாடல் வரியை உங்ககிட்ட நான் பாடணும். என்னோட பேச்சில் நான் எப்பவுமே ரெண்டு வரி பாட்டு பாடுறது என்னுடைய பழக்கம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஒரு மனிதனுக்கு சூழல் என்பது அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இந்த அரசியல் சாசன புத்தகத்தில் தீர்வுகள் இருக்கிறது. சட்ட போராட்டம் நடத்த அத்துணை இந்திய குடிமக்களுக்கும் உரிமை இருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு இதை இந்த சூழல்ல இதை வந்து ஒரு டயலாக்கா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் திரைப்படம் பார்க்கிற பழக்கம் இருக்கு. அதுல வந்து ஒரு திரைப்படத்துல, சமீபத்தில் வந்த திரைப்படத்துல ஒரு வசனம் இருக்கு. எல்லாரும் சமன்னா இங்க யாரு ராஜாவா வருது? எல்லாரும் சமன் சொல்லிட்டீங்கன்னா இங்க யாரு ராஜாவா வருது? எல்லாரும் இங்க சமன் சொல்லிட்டீங்கன்னா அப்ப ராஜாவா வருது யாரு? எல்லாரும் சமம் நினைக்கிறவங்க ராஜாவாக முடியும். எல்லாரும் சமம் நினைக்கிறவங்க ராஜாவாக முடியும். அப்ப அனைவரும் அனைவரும் சமமாக எண்ண வேண்டும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய கல்லூரி முதல்வர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.